சிந்திப்போமே 1656. கருதிடும் தன்னை தன் உள்ளே இருத்தும். கச்சியப்பர் விளக்குகிறார். பஞ்சாக்கர தேசிகனின் திருவடி இணைகள் என்னை நினைக்கும், என்னை தன் திருவுள்ளத்தே ஒளிவர இருத்தும். என் மலங்கள் முனைத்து எழுந்து மோத முற்படும் பொழுது அவற்றோடு அவனது திருவடிகள் மோதும். பின்பு நானும் அவனும் இடையரா போகத்தில் ஒன்றுமாறு தன் திரு உள்ளத்து அடைக்கும். மேலாகிய தவம் முற்றாத பக்குவம் அடையாத ஆன்மாக்களுக்கு இந்த பேறு அருளப் பெறாமல் இருளாகவே இருக்கும். எப்படிப்பட்ட திருவடி அது தெரியுமா? தன் திருவருளே கொடியாக கட்டி துறைசையை திருவாவடுதுறையை ஆளும் ஸ்ரீ பஞ்சாக்கரவன் திருவடியே அது. இப்படியாக சரியை ஆதி தவம் முற்றினால்தான் ஞான ஒளி கிட்டும் என விளக்குகிறார். பாடலை காணலாமே. கருதிடும் தன்னை தன் உள்ளே இருத்தும், கதிப்பின் மலம் பொருதிடும், போக புணர்ப்பாய் இருக்கும், புரை தவத்தால் இருதிடும் நாமம் எய்தார்க்கு இருளாயே இருக்கும், அருள் விருதிடும் பஞ்சாக்கரவன் விரை பூங்கழல் துணையே, பூங்கழல் துணையே, பஞ்சாக்கரவன் விரை பூங்கழல் துணையே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலில் 19வது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். தவம் இயற்றுவோம், ஞான ஒளி பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.